வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று சொல்லி தாங்க போட்டேன், மறுநாளே வித்துருவேன்னு. சார் பார்த்தா பாண்டிச்சேரியில இருந்து வராங்க, குரூப் ஆஃப் கம்பெனி. அவங்க எல்லாருக்கும் வண்டி எடுத்து வராரு.
அகில வெற்றி குரூப்ஸ், அகில வெற்றி.
என்ன சார், அகிரே வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி அவருது. சார் அவர் வராரு பாருங்க. அவர் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காரு. அவர் ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாருக்கும் வண்டி எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆந்திராலையும் பிரான்ச்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட பொலேரோ எடுத்துட்டாரு. நேத்து வீடியோ போட்டு சொல்லி போட்டேன். அதே மாதிரி இனோவா இருக்கு வாங்கன்னு, அது காலையிலே ராணிப்பேட்டை கஸ்டமர் எடுத்துன்னு போயிட்டாங்க. இனோவா சோலோட் ஆயிடுச்சு. இன்னொரு இனோவா வந்திருக்கு, வீடியோல காமிக்கிறேன், பக்கத்துல இருக்கு. இப்பதான் மதியம் தான் வந்துச்சு, அதுவும் காமிக்கிறேன். இப்ப பொலேரோ சொல்லிட்டேங்க, இந்த பொலேரோ நம்பி வந்துடாதீங்க. சார் வந்துட்டப்போ அது சென்னையில இருந்து வந்தாரு, நாங்க இல்லைன்னு சொல்லிட்டோம். ஏன்னா ஒருத்தருக்கு தான் நம்ம கொடுக்க முடியும். நல்ல பொருள் நம்பி எடுத்துன்னு போறாரு, நல்லா இருக்கும். இந்த புக் கொடுக்குறா அவரே கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
அது
பரவாயில்ல சார், பரவாயில்ல.
சந்தோஷமா.
நன்றி sir.
ம் பேசுங்க.
Groups private limited M D Akilan Vasudevan பேசுறேன். என்னுடைய டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் பொலேரோ வண்டி இவர்கிட்ட இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு முறை வந்து எனக்கு அந்த வண்டியெல்லாம் அவர் வித்துட்டாரு வர்றதுக்குள்ள. இந்த வண்டி தான் எங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சொல்லி வச்சோம். ஸோ கிடைச்சிருக்கு. ஸோ பாய் எல்லா விஷயத்துலயும் வந்து பிஸ்மில்லா கார் நல்ல குவாலிட்டியா சொல்றது என்னவோ அதை செய்யறாங்க. ஸோ இனிமேலும் இங்க ஒரு நாங்க ஒரு பத்து வண்டி கண்டிப்பா எடுப்போம். Thank you, thank you so much.
சரி சார், ரொம்ப நன்றி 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 sir, thank you sir.
Thank you, thank you.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இனோவா ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்திருக்குங்க. வண்டி வேற லெவல், அந்த கால் இயக்கத்துல சரியா இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. பாருங்க வண்டி சரியா இருக்கு. காலைல ஒரு இனோவா கொடுத்துட்டேன், நல்லா செட்டுல பக்கா கண்டிஷன்ல இனோவா அப்டேட்ல வந்துச்சு, வேற லெவல்ல இருக்கு. இதை காமிக்கிற பாருங்க, தர பொருளை தரமா கொடுப்பாங்க. நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், நாளைக்கு வீடியோ போடுறேன், ஷாப் வீடியோ நாளைக்கு வரும். நாளைக்கு இல்லாதவங்க நூறு பேருக்கு சாப்பாடு ஆக்கி போட போறேன், நூறு பேருக்கு மேல சாப்பாடு கொடுக்க போறேன். அதே மாதிரி பஸ்ஸிட்டும் வாங்கி வச்சிருக்கேன், நூறு பேருக்கு மேல கொடுக்கலான்னு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. செட்டுலாம் பாருங்க வேற லெவல்ல இருக்கு, பக்கா கண்டிஷனுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு இனோவா வந்திருக்கு, அது நல்லா இருக்கு டைப்பு, நல்லா வண்டி இந்த வந்துச்சு. வீடியோல நாளைக்கு போடுற வீடியோவை பாருங்க. பிஸ்மில்லா காசு நம்பி வாங்க, நல்ல பொருள் கொடுப்போம். நாளைக்கு நான் பிறந்த நாள்னால எல்லாருக்கும் சாப்பாடு ஆக்கி போட போறோம். இல்லாதவங்களுக்கு கொடுத்தா நம்ம நல்லா இருப்போம். அது மாதிரி தான் நம்ம கொடுக்க போறோம். கொடுத்தா ஒன்று டிசைர் ஒன்று இருக்கு, அதுவும் பாருங்க பக்கா கண்டிஷனு. இதை பாருங்க, இந்த பஸ்ஸீட் கூட வாங்கி வச்சிட்டேங்க. தேடி தேடி எங்க எங்க கிடைக்குதோ அங்கெல்லாம் மொத்தம் வாங்கி வச்சிட்டேன். இதெல்லாம் கொடுக்க போறேன், நாளைக்கு கொடுக்க போறேன் நானு. நூத்தி ஒரு பஸ்ஸீட்டுங்க, நூத்தி ஒரு பஸ்ஸீட், ஒரு ஒரு பண்டல்லையும் பத்து பத்து பீஸ் வச்சு நூத்தி ஒரு பஸ்ஸீட்டு வாங்கி வச்சிருக்கோம். நாளைக்கு கொடுக்க போறேன், அதுவும் வீடியோல அப்டேட் பண்ற பாருங்க. தரமா கொடுப்போம், தரம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். இனோவா வேற லெவல்ல வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். இனோவா ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்திருக்கு, வாங்க நெகோசியேட் பண்ணி வாங்கி தரேன். இந்த பொலியரோ போகும்போது சொல்லி தான் போட்டேன், ஒரு நாள் கூட நிக்காது, மறுநாளே வித்துருவான்னு. அதே மாதிரி மறுநாள் வித்துட்டேங்க. இவருக்காக வெயிட்டிங் பண்ணி வச்சிருந்தேன், இல்ல மதியமே வேல் சேல் ஆயிட்டு இருக்கு அந்த வண்டி. இவர் வராருன்னு வெயிட்டிங்ல வச்சு இவருக்கு கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். நாளைக்கு வீடியோ வரும் பாருங்க. நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் முன்னிட்டு நாளைக்கு வீடியோ போடுவேன், போட்டு எல்லாமே காமிக்கிறேன், எல்லாமே பாருங்க. தரமா கொடுப்போம், தரம்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். ஏதோ என்னால முடிஞ்சது ஒரு நூறு பேருக்கு என்னால முடிஞ்சது கொடுக்கலான்னு இருக்கேன். நாளைக்கு கொடுக்குறேன், அதுவும் வீடியோ அப்லோட் ஆகும் பாருங்க. சுத்தமா சாப்பாடு பிரியாணி ஆக்கி பிரியாணி எடுத்துன்னு யார் யார் எங்கெங்க தெருவில் இருக்காங்களோ பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்களோ தேடி போய் நான் கொடுக்க போறேன். பசிட்டும் பிரியாணி சாப்பாடும் கொடுக்க போறேன். நாளைக்கு அதுவும் போடுறேன். என்னை வாழ்த்துங்க, வாழ்த்தி மெசேஜ் பண்ணுங்க. கொடுக்கறத நல்ல போல கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க, தரமா கொடுப்பாங்க. குரூப் ஆஃப் கம்பெனி எடுத்துட்டாங்க. Agri India group of company வந்து எடுத்துட்டாரு. கொடுத்தா நல்லா கொடுப்போம். இனோவாவும் சரியா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்திருக்குங்க. ஒரு லக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்திருக்குது. வாங்க, நெகோசியேட் பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி கிளம்புதுங்க. அவங்க டிரைவர்ஸ் அதெல்லாம் இந்த கிளம்புறாங்க.
பாருங்க, உங்களுக்கு திருப்தி ஏற்ற மாதிரி நான்.
சரி சார், நல்லபடியா போயிட்டாங்க. நன்றி, நன்றி சார். Thank you sir. நன்றி சார், நன்றி சார், நன்றி sir. Thank you sir, thank you, thank you sir. தரமா கொடுப்போம். பாண்டிச்சேரியில இருந்து வந்து எடுத்துட்டாரு. கியால வந்து அவரு எடுத்துன்னு போறாரு. தரமா கொடுப்போம். இந்த இனோவா கூட நைட்ல கூட பாருங்க, சரியா இருக்குங்க வண்டி. வண்டி பாருங்க, சரியா இருக்கு. எந்த இதுவும் இல்லைங்க, குறை இருக்காதுங்க. குறை இருக்கிற வண்டி தரமாட்டேங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. நான் நெகோசியேட் பண்ணி வாங்கி தரேங்க. வாங்க, என்னை நம்பி வாங்க. உள்ள லைட் செட்டிங்லாம் நல்லா இருக்கும். அந்த செட்டும் போட்டு காமிக்கிறேன். கிளம்பிட்டாங்க அவங்க. பாருங்க, ஜிபிஎஸ் செட்டு எவ்வளோ டாப்பா இருக்கு தெரியுங்களாங்க. ரிவர்ஸ் கேமரால இருந்து எல்லாமே இருக்கு. எல்லாமே பக்கா கண்டிஷனுங்க. நைட்ல பாருங்க ரிவர்ஸ் கேமரா எப்படி இருக்கு. நான் கொடுக்குற வண்டியில தெரியுதுங்களா? இது இந்த என்ன சொல்றது, டச்ல வர ரிவர்ஸ் கேமரா. அதுவே என்ன கிளாரிட்டி இருக்கு பாருங்க. தர பொருள் தரமா தரணும். என் மொபைல் கேமராவோட அந்த கேமரா கிளாரிட்டியா இருக்கு. அது மாதிரி தான் நம்ம கொடுப்போம். கொடுக்கறது சுத்தமா கொடுப்போம். இனோவா வந்துச்சு டாப் மாடலுங்க. லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு வேற லெவல்ல இருக்கு. நேர்ல வாங்க, நான் நாளைக்கு வீடியோ போடுறேன் பாருங்க. இதோ கிளம்பிட்டாங்க. சரி சார், போயிட்டாங்க நல்லபடியா. வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுத்தா நல்லா கொடுப்போம். நிறைய வண்டி வித்துட்டேங்க, தெளிவா இருந்துச்சு வித்துட்டேன். நாளைக்கு பர்த்டேக்கு வீடியோ போடுவேங்க. என் மக்களுக்கு நான் போடுவேன். நாளைக்கு பிறந்த நாளைக்கு, நாளைக்கு இல்லாதவங்க எல்லாருக்கும் போய் சாப்பாடு கொடுக்க போறேன், பஸ்ஸுக்கு கொடுக்க போறேன். எவ்வளோ இப்ப நம்ம வீட்டுக்குள்ள இருக்க நம்மளாலே குளிர் தாங்க முடியல. வெளியே எவ்வளோ பேர் பஸ் ஸ்டாண்ட்ல பத்துனுக்காங்க குளிர்ல. அதுக்காக தான் வாங்கினேன். நானே ரோட்ல போகன்றெல்லாம் பார்ப்பேன். என்னால முடிஞ்சது ஒரு நூறு பேருக்கு வாங்கி கொடுக்கலான்னு வாங்கியிருக்கேன். தர நாளைக்கு அதுவும் பாருங்க, வீடியோ போறேன். வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு பாருங்க வண்டி சுத்தமா. நாளைக்கு வீடியோ வரும், வீடியோ பாருங்க. நன்றி.